அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா இளம் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்டில் சிந்திலுப்புங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 50 சென்ட் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸு, தனி தொட்டி, அதுபோக பார்த்தீங்கன்னா சின்ன செட் ஒன்று இருக்குதுங்க. வருங்க இதே தொட்டிங்க. உங்களுக்கு தொட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஜல மூலையில் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வேறு இதை பார்த்தீங்கன்னா சப் போருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ EB எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து வாஸ்து முறைப்படி பண்ணி வச்சுக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு PAP பாசனம் இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு லேண்டு விட்டு அடுத்த லேண்டாக வந்துடுங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 2 வருஷத்தில் வந்து பாலை வந்துடுங்க. பாலை வர ஸ்டேஜ்லேயே இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா அருமையான பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியான மரங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியா தானுங்க. சாலைக அப்படின்னு நல்லா டெவலப்பான ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட்டாக இருக்குது. அருமையான பூமிங்க. இந்த பூமி மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. 1.5 ஏக்கராவை சேர்த்து 75 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னு நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. பாருங்க, இது அந்த வீடுங்க. சின்ன செட்டோடையே அமைஞ்சிருக்குது. தென்னங்கன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணி அருமையான ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.